சுபா, அந்த மயிலே செஞ்சுனிக்கிறியா சுபா? வாலா.
நாங்க பண்றது அந்த மழையில நம்ம காலத்துல வேலை செய்யற மாதிரி இருக்குது. அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சென்னை அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப மழை வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மழையில செஞ்சுக்கணும்ல, வேற வழி இல்லை. சாமான் கழுவிட்டு குழந்தைங்க சாப்பாடு
அது என்ன தலை கவரு?
அது மழையில நனைஞ்சு போயிடுதுன்ட்டு.
எங்க மழை வருதா?
மழை ஃபுல்லு மழைங்க, மழை நிற்கவே இல்லை.
என்ன சுபா, அந்த மழை இன்னும் எத்தனை நாள் இருக்குன்னு தெரியலையே.
இன்னும் நாலு நாள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்றதுங்க, நம்ம நிலைமை எப்படி இருக்குது.
வேலையே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. வண்டியும் போகாது இந்த மழையில, ஜனமும் வரமாட்டாங்க திருமலாக்கு.
ஜனம் மழையில எப்படி வருவாங்க? வந்தாலும் ஜீப்ல ஏற மாட்டாங்கல்ல.
ஜிப்பில் யாராயிடி போகுது. சரி, நம்மளாவது இங்கே வீட்டில் ஏதாவது கொஞ்சம் இருக்கிறோம், இருக்கிற சாப்பாடு அந்த சாப்பாடு கூட இல்லாமல் எவ்வளோ ஜனம் தவிக்கிறாங்க சென்னை சைடெல்லாம்.
நம்ம
அதெல்லாம் பார்த்தா மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேலை இன்னைக்கெல்லாம் நாளைக்கு செஞ்சுக்கலாம் ஆட்டம் சுபா. வா உள்ள வா.
இல்லைங்க, இன்னும் பசங்களுக்கு யூனிஃபார்ம் வேற ஒரு ரெண்டு ஜதைனா துவைச்சு போட்டுக்கணும். மழை நிக்காது, துணிங்கெல்லாம் நல்லா வெயில் காய்ச்சாதான் துவைக்க முடியும்.
சரி சரி போதும், அது அப்புறமா தோப்பு வந்துரு.
யூனிஃபார்ம் துவைக்கிறேன். இந்த மழையில தண்ணியே போக மாட்டேங்குதுங்க.
ஏய் மயில் நினையாது வா.
இந்த மழையில செய்யும் வேலை பாருங்க. இந்த மழை இந்த மாதிரி பண்ணுது. சென்னையிலலாம் ரொம்ப கஷ்டம். நாங்கள் டிவியில் பார்க்குறோம். எனக்கு என்ன மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அழையே வந்துடுது. தயவு செஞ்சு எல்லாம் நல்லா ஆகணும்னு வேண்டிக்குங்க. மழையில நாளைக்கு கூட ஸ்கூல் வைப்பாங்களா தெரியலையே. நாளைக்கு பசங்களுக்கு போட்டு போகிறதுக்கு யூனிஃபார்ம் இல்லை. அதனாலதான் ஒரு ரெண்டு ஜாதி யூனிஃபார்ம் ஆனால் குழந்தைங்க துவைச்சு வச்சிடலாம். இப்போ துவைச்சு போட்டாதான் நைட்டுக்கெல்லாம் கூட ஃபேன் காற்றுல காய வைக்க முடியும். பசங்களாம் எப்படியோ ஒரு வழியில ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு வேற சாப்பாடு செய்யணும். மழையும் கொஞ்சம் விட்டு இருக்குது. பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை, பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை மழை வந்து இருக்குதுங்க. என்னத்தான் பண்றது இந்த மழையை தெரியலையே. நாளைக்கு ஸ்கூல் இருக்கு உங்களுக்கு?
தெரியல, அதெல்லாம் சொல்லல.
தாதா இந்த பக்கம் எல்லாம் வராதீங்க, ரொம்ப ஜாருது.
ஆ.
மழை விடாம சான்ஸை பிடிச்சிட்டு இருக்கீங்க. இந்த பக்கம் எல்லாம் வராதீங்கம்மா, கீழே விழுந்துருவீங்க. எல்லா வேலை செய்யறதுக்கெல்லாம் இருட்டு போயிடுச்சு. சரி, போர் பக்கத்துல இருக்கு, போர்ல தண்ணி அடிச்சுன்னு வந்து சமைக்கணும். அம்மா இந்த பக்கம் வராதீங்கம்மா, ஏறுங்க. சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சுட்டு இருக்கேன். எங்கள் பசங்க வந்து பீன்ஸ் குழம்பு வச்சாவோ சாம்பாரில் இல்லை பொரியல் பண்ணால் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால சிம்பிளாக ஒரு ஐடியா. என்ன ஐடியான்னா, பீன்ஸு உப்பு போட்டு வேக வச்சுட்டு ஊற்றி அப்படியே பொடி மாசு மாதிரி பண்ணீங்கன்னா சூப்பராக அதிலே சாப்பிட்றாங்க பசங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கின்னு பீன்ஸு முட்டை பொடி மாசு மாதிரி செய்யறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபர்ஸ்டில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு நாலு வெங்காயம் பொடிசாக அரிஞ்சிக்கலாங்க. நம்ம நாலு வெங்காயம் அரிஞ்சிட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். முட்டைக்கு பீன்ஸுக்கு வெங்காயம் அதிகமாக போட்டால் நல்லாயிருக்கும். தக்காளி போட மாட்டேன் நான், வெங்காயம் மட்டும்தான் போடுவேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதில் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை நல்லா வதங்கிடுச்சுங்க. தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இது வீட்டு மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இப்போ வேக வச்சு பீன்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வைக்கலாம். இதோ இந்த பீன்ஸு முட்டை ஊற்றி
மிது நல்லா இருக்கா?
ஆ,
வேதம்மா
சூப்பரா இருக்கு.
நிஜமாவா? முட்டை ஊற்றி செஞ்சா பீன்ஸில்
ஆ,
பார்த்து சொல்லுங்க நல்லா இருக்கான்னு.
சூப்பரா இருக்கு.
சரி, ஓகே.
சூப்பராக இருக்குது சாப்பாடு. இருந்தாலும் எங்கள் பசங்க கார குழம்பு இல்லை சாம்பாரில் போட்டு அந்த காய் சாப்பிட்றது இல்லை. அதனால பீன்ஸ் வேக வச்சுட்டு முட்டை ஊற்றி செஞ்சாக்கா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் தான் செய்யுது மாமலா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.